வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காகம் நம் கர்மா கரைவதற்கான அறிகுறியை இந்த காகம் உணர்த்துமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலும், அது மட்டுமல்ல, யார் வைக்கும் சாப்பாட்டை இந்த காகம் முதலில் எடுக்கும் அப்படிங்கிற பதிலோடு பண வரவை நம் வாழ்வில் அதிகரிக்க காகத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த கர்மா அப்படிங்கிற சொல், இந்த கர்மா நம் வாழ்வில் கரைவதற்கான அறிகுறி என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கர்மா அப்படிங்கிறது நம்ம வாழ்வில் குறையுது அப்படின்னா இறைவன் மேலே நம்ம பக்தி அதிகமாக வைக்க வைக்க இந்த கர்மா குறையும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி அந்த கர்மா நம் வாழ்விலிருந்து கரையுது அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா கர்மா நம் வாழ்வில் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பிரச்சனை ரொம்பவே விஸ்வரூபம் எடுத்து அதிகப்படிவாக நமக்கு சூழ்ந்து வரும். நிதானமாக வந்துக்கிட்டு இருக்க பிரச்சனையெல்லாம் ரொம்பவே வேகமாக விஸ்வரூபம் எடுத்து நம்மை சூழ்ந்து நிற்பது போல் நமக்கு ஒரு தோற்றமளிக்கும். கஷ்டமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மளை சூழ்ந்து இருக்கும். ஆனால் அதை பார்த்து நம்ம பயப்படாமல் இருக்கணும். ஏன்னா கர்மா கரையுது அப்படிங்கிறத உணர்த்துவது தான் அந்த செயல். பொதுவாக ஒரு இரண்டு மாதத்துக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வருது, ஒரு வருடத்துக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதை கூடிய விரைவிலேயே சீக்கிரமாகவே இப்போவே அதை நம்ம எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறா அதற்கு பெயர்தான் கர்மா கரைவதற்கான முதல் அறிகுறியாகவே நம்ம எடுத்துக்கணும். பிரச்சனைகளும் போராட்டங்களும் எப்பவுமே நம்ம சூழ்ந்து இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்ததுன்னா நம்ம கர்மா கரையுது அப்படிங்கிறது தான் முதல் அறிகுறி. இப்படி எல்லா பிரச்சனைகளுமே நம்மளை விட்டு சூழ்ந்து நடுக்கும் பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம விட்டு போகுது, கர்மா கரையுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே முடிந்த பிறகு நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அது ரொம்பவே சாதாரணமாக நம்ம என்ன செயல் செய்யணும் அப்படின்னு நினைத்தாலுமே ரொம்பவே சுமூகமாக அந்த செயலை செய்து முடிக்கலாம். இதுதான் கர்மா கரைவதற்கான முக்கிய அறிகுறியாகவே எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த காகம் அப்படின்னு சொல்லப்படும் சனி பகவானின் வாகனமாக இருக்கும் அந்த காகமும் முன்னோர்களின் ஆத்மாவாகவே வலம் வரும் அந்த காகத்திற்கு நம்ம உணவு வைக்கும் பொழுது சில சமயம் பார்த்தோன்னா அந்த காகம் உணவு எடுக்கலையே அப்படிங்கிற வருத்தம் சில பேருக்கு இருக்கும். யாருடைய கர்மா நல்ல விதமாக இருக்குதோ, யாரு நல்ல விதமாக வாழ்வில் பிரம்மாண்டமாக வளர்ச்சி பெற்று முன்னேற வேண்டும் அப்படின்னு அந்த இயற்கை, அந்த பிரபஞ்சம் ஒரு ஆசிர்வாதம் யார் ஒருவருக்கு கொடுக்குதோ அவர்கள் வைக்கும் சாப்பாட்டை நிச்சயமாக காகம் எடுக்கும். இதுதான் உண்மை. இப்படி கர்மா நல்ல விதமாக இருக்கும் ஒருவர் வைக்கும் சாப்பாட்டை நிச்சயமாக அந்த காகம் எடுக்கும். கர்மா அதிகமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சமயம் காகம் அந்த உணவை எடுக்காது. அதற்காக வருத்தப்படாமல் தினமுமே காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான செயலாக பார்க்கப்படுது. நம் கர்மா எப்போ குறையுதோ, அந்த அறிகுறியெல்லாம் நமக்கு எப்போ தெரியுதோ அன்றையிலிருந்து காகம் நம் வைக்கும் உணவை எடுக்கும் அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. காகத்துக்கு தினமுமே உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக பார்த்தோன்னா நம் வாழ்வில் பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தினமுமே உலர் திராட்சை அப்படின்னு சொல்லப்படும் அந்த திராட்சை பழங்களை காகத்துக்கு தினமுமே ஒரு பிளேட்டில் ஒரு ஐந்தோ அல்லது ஒரு பத்தோ நம்மளால் எவ்வளவு முடியுதோ அதை வைத்து காகத்துக்கு அந்த உலர் திராட்சையை வைத்து நம்ம தினமுமே வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக நம் வாழ்வில் பண வரவு அப்படிங்கிறதுக்கு பஞ்சமே இல்லாமல் வந்துக்கிட்டே இருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். காகத்துக்கு உணவு வைப்பதை விட இந்த உலர் திராட்சை வைத்து செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்வதற்கான வாய்ப்பை நிரம்ப நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. குறிப்பாக பார்த்தோன்னா எப்பொழுதுமே காகத்துக்கு உணவு வைத்தாலும் சரி, இந்த மாதிரி உலர் திராட்சையோ பிஸ்கெட்டோ அல்லது மிக்சரோ எது வைத்தாலும் வீட்டு வாசலுக்கு எதிராக வைக்காமல் வீட்டுக்கு சைடு புறம் பின்புறம் இருக்கும் அந்த ஒரு இடத்தில் காகத்துக்கு உணவோ அல்லது எந்த ஒரு பதார்த்தத்தை வைக்கும் பொழுதும் இந்த மாதிரி சைடில் வைத்து பழகுனோன்னா நிச்சயமாக காகத்தின் பார்வை நம் வீட்டில் மேலே படாமல் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே பார்த்தோன்னா காகம் சனி பகவானின் வாகனம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானின் பார்வையிலிருந்து குறைவதற்கு இந்த ஒரு வழியை நம்ம பின்பற்றலாம். கூடிய வரை உணவு வைப்பதை விட இந்த உலர் திராட்சை பழங்களை காகத்துக்கு வைத்து நம் வாழ்வில் செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்து வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நம் கர்மா எப்படி கரையுது, கரையுதா கரையலையா அப்படிங்கிற அறிகுறிகளை இந்த சொன்ன அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொண்டு நாம் வைக்கும் சாப்பாட்டை காகம் எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தினமுமே காகத்துக்கு உணவு வைக்கலாம். பண வரவை அதிகரிக்க இந்த உலர் திராட்சை பழங்களை வைத்து காகத்தின் ஆசிர்வாதத்தோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு சனி பகவானின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.